விஞ்ஞானிகள் புதைப்படிவ பொருட்களை வச்சு அதனுடைய வயதை கணிக்கிற முறைக்கு ரேடியோ கார்பன் டேட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முறையை 1940ல் வில்லார்ட் லிபி அப்படின்றவர் கண்டுபிடிச்சாரு. இது எப்படி செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமியில் இருக்கிற எல்லா உயிரினமும் கார்பனை ஒரு அங்கமாக வச்சு உருவாக்கப்பட்டது. கார்பன் வந்து மற்ற உறுப்புகளோட சேர்ந்து ஒரு உயிருள்ள உறுப்புகளை உருவாக்கி ஒரு உடலாக வந்து வடிவமைக்குது. இந்த உயிருள்ள உடல் வந்து இறந்த பின்னாடி அதில் இருக்கிற கார்பன் வந்து புதிய கார்பனை வந்து உருவாக்குறதையோ அல்ல புதிய கார்பனை எடுத்துக்கொண்டு புதிய உறுப்புகளை வந்து தயாரிக்கிறதையோ நிறுத்திடுது. ஸோ நிறுத்திட்ட பின்னாடி இருக்கிற கார்பன் வந்து சிதைவடைய ஆரம்பிக்குது. இந்த சிதைவடைந்த கார்பன் எந்த தேதியிலிருந்து சிதைவடைய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சி அதை வந்து இதனுடைய வயதாக கணிக்கிறாங்க. ஸோ இப்படி தான் இந்த C14 அப்படின்ற கார்பன் டேட்டிங் முறை வந்து செயல்படுது.